வணக்கம், SHRI KRISHNA REAL ESTATE. நிறைய பேர் coimbatore to Pollachi N H ரோட்டுக்கு ரொம்பவே நியரஸ்ட்டாக ப்ராப்பர்ட்டிஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒரு நல்ல சூப்பர்பான property sale க்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா coimbatore to Pollachi N H ரோட்டில் லொக்கேட்டாக இருக்கிற முள்ளுப்பாடி பாலம்ங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. முள்ளுப்பாடி பாலம்லேருந்துங்க ஜஸ்ட்டு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஃபார்ம் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் இந்த ஃபார்ம் லேண்டில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் எங்களுக்கு நிறைய மெயின்டைன் பண்ண முடியாதுங்க. ஒரு ஃபார்ட்டி சென்ட் ஃபிஃப்டி சென்ட்ஸ் அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் வேணுங்க. அதுவும் வீட்டோட வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு பார்த்துட்டிங்கன்னா முப்பது சென்ட்டுங்க. இந்த முப்பது சென்ட்டில் உங்களுக்கு ஒரு அழகான ஒன் bhk உங்களுக்கு நல்ல ஒரு விண்டேஜ் டைப் ஓட்டு வீடு மாதிரி, அதாவது கேரளா டைப்பில் ஒரு நல்ல ஒரு ஓட்டு வீடு ப்ராப்பர்ட்டியில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்குதுங்க. property பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ரூட் ஃபெசிலிட்டிஸ் நல்லாவே ஃபேவர் பிளாக்கில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டிலும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு ஹாலோ பிளாக்ஸ்லிங்க நல்ல ஒரு குட் கண்டிஷனில் ஒர்க் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு இதில் ஒரு ஒன் bhk வந்துருக்குங்க. ஒரு பெட்ரூம்ங்க, ஒரு ஹாலுங்க, ஒரு கிச்சனுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்ட்டாக, அதாவதுங்க ஒரு Farmhouse க பர்பஸ்க்கு நல்லாவே சூட்டபுள் ஆகிற மாதிரி சூப்பராக பண்ணிக்கிறாங்களே. வீடியோவில் பார்த்து தெரியுங்க. கிச்சனுங்க, ஓப்பன் கிச்சனுங்க. அது இல்லாமல் உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏசி ஒர்க்லேருந்து எல்லா ஒர்க்குமே பண்ணிக்கிறாங்க. ஒயரிங் எல்லாமே கன்சீல்டில் வந்துடுதுங்க. டைல் ஒர்க் பண்ணிங்க. ஒரு அட்டாச்சு பாத்ரூமும் அவைலபிளாக இருக்குதுங்க. ப்ளம்பிங் ஒர்க்கும் எல்லாமே போயிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு நல்லா எதிர்பார்க்குற மாதிரி இருக்குங்க. வந்தால் போனால் தங்கி இருக்கிற அளவுக்கு இந்த property கண்டிப்பாக சூட்டபுளான ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. ஏன்னா மேலே நல்ல சில்னஸாகவும் இருக்குங்க. மேலே ஃபுல்லாக ஓடுங்கிறனாலங்க, ஃபால் சீலிங் பண்ணிடுறதுனாலங்க நல்ல ஒரு சில்னஸாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக ஒரு இருபத்தஞ்சு தென்னை மரங்கள், நாட்டு தென்னை மரங்கள்ங்கிற இருக்குதுங்க. அதுவும் நிறைய பேர் கேட்குறது எங்களுக்கு ரொம்பவே அதிக வயசு வேண்டாங்க, அளவான கன்று மரங்களாக என்னன்னு கேட்டுருக்கிறீங்க. நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா குவாலிட்டிஸுமே இருக்குதுங்க. coimbatore to Pollachi N H ரோட்லேருந்து ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. அது இல்லாமல் ஒரு வீடு வந்துடுதுங்க. நாட்டு தென்னை மரங்களுக்கும் வயசு ரொம்பவே கம்மிங்க. அது இல்லாமல் உங்களுக்கு உங்களுக்கு ஃபேவர் பிளாக் போடுங்க. ஃபுல்லி காம்பவுண்டில் இருந்துங்க, ஃபென்சிங்லேருந்து எல்லா ஒர்க்குமே பண்ணிக்கிறாங்க. வாட்டர் சோர்ஸ் வைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு weekly one day water source வந்துடுதுங்க. இந்த property நல்ல ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தாங்க. ஏன்னா என்ஹெச் மேலே இன்றைக்கி ஒரு சென்ட்டு பதினஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்லேயே இருக்குதுங்க. உங்களை அதை கம்பேர் பண்ணும்போது இந்த property பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இந்த property இருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த property யாருமே மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த ஃபீல்டுக்கு வரணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இல்லை எனி அதர் என்கொயரி ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே சொல்கிறேங்க. கண்டிப்பாக இந்த ஃபீல்டை மிஸ் பண்ண வேண்டாங்க. இன்ட்ரெஸ்ட் பர்சன்ஸ் கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.